இந்த செய்தி அந்த பத்திரிகையில் இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. வாகனේට පහර දී වෙඩි තැබුවේයයි කියන සිද්ධියට අදාළව අත්අඩංගුවට ගත් හල්ලොළුව ரிமாண்ட் என்பதான செய்தியினை நாங்கள் அந்த பத்திரிகையிலிருந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லொலுவ தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. தேசிய லொத்தர் சபையினுடைய முன்னாள் தலைவர் இப்போது கைதாகி விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்பதுவே மிக முக்கியமான தகவலாக அமைய பெற்றிருக்கிறது. எனவே ஹல்லொலுவை பொறுத்தவரையில் இது தொடர்பான தகவல்கள் கடந்த காலங்களில் வெளியாகி அவர் பயணித்த வாகனத்துக்கும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதான செய்திகள் தரப்பட்டிருந்தன. இந்த நிலையில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட பின்னர் நேற்று கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொதுமக்கள் தொடர்பாடல் பணிப்பாளராக கடமையாற்றிய துசித்த ஹல்லொலுவை எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கான உத்தரவு இவ்வாறு பிறப்பிக்கப்பட்டிருப்பதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஹல்லொலுவ விவகாரம் தொடர்பில் நேற்றைய தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு இடம்பெற்றிருந்தது. கொழும்பு மேலதிக நீதிவான் பசன் அமரசிங்கே இதற்கான உத்தரவினை பிறப்பித்திருந்தார். தான் பயணித்த ஜீப்பை இலக்கு வைத்து நடாத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு குறித்த விசாரணைகளுக்காக துசித்த ஹல்லொலுவ கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்று பிற்பகல் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டார். கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இந்திக லோஹெட்டியின் கீழான குழு அவரை மன்றில் ஆஜர் செய்து விடயங்களை முன்வைத்திருக்கிறார்கள். கடந்த மே மாதம் 17ஆம் தேதி இரவு நாரஹேன்பிட்டி சுற்றுவட்ட பாதையில் பிரபல தனியார் வைத்தியசாலைக்கு அருகே வைத்து துசித்த ஹல்லொலுவ பயணித்த ஜீப் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்திருந்தது. ஹல்லொலுவும் அவரது சட்டத்தரணி தினேஷ் தொடங்கொடவும் அப்போது அந்த ஜீப்பில் பயணம் செய்து கொண்டிருந்ததாக போலீசார் கூறியிருக்கிறார்கள். சட்ட விவகாரம் ஒன்று தொடர்பில் ஹல்லொலுவ சட்டத்தரணியை சந்தித்துவிட்டு அவருடன் வாகனத்தில் பயணிக்கும் போது சம்பவத்துக்கு முகங்கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் ஜீப்பை இடைமறித்து நிறுத்தி கதவுகளை திறந்து துப்பாக்கிச்சூடு நடத்தி தங்களை மிரட்டியதாக சம்பவத்துக்கு முகங்கொடுத்த ஹல்லொலுவும் அவரது சட்டத்தரணியும் போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வாறான நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் உத்தரவில் விசாரணைகள் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அதன்படி இந்த விவகாரத்தில் ஏற்கனவே 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் 11வது சந்தேக நபராக துசித்த ஹல்லொலுவை மன்றில் முன்னிலைப்படுத்துவதாக கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்திருந்தார்கள். துப்பாக்கிச் சூடு நடத்தி தனது பொறுப்பில் இருந்த ஆவணக்கோவை ஒன்று அபகரித்துச் செல்லப்பட்டதாக துசித்த ஹல்லொலுவ முதலில் போலீசாருக்கு வழங்கிய வாக்குமூலத்தில் குறிப்பிட்டதாகவும், எனினும் அந்த ஆவணம் தொடர்பில் சிஐடி முன்னெடுக்கும் விசாரணையில் அவர் அத்தகைய எதனையும் குறிப்பிடவில்லை எனவும் போலீசார் கூறுகிறார்கள். விடயங்களை ஆராய்ந்த நீதவான் ஹல்லொலுவுக்கு எதிராக தண்டனை சட்ட கோவையின் 133 ஆ, 120, 172, 193, 186ஆம் அத்தியாயங்களின் கீழும், துப்பாக்கியல் கட்டளை சட்டத்தின் 22(1) 2ஆம் அத்தியாயத்தின் கீழும், வெடிபொருள் கட்டளை சட்டத்தின் 22ஆம் அத்தியாயத்தின் கீழும், நீதிமன்ற கட்டமைப்பு சட்டத்தின் 55 முதலாம் அத்தியாயத்தின் கீழும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். துப்பாக்கி கட்டளை சட்டத்தின் 44 ஆனா பிரிவின்படி முதலாம் உபப்பிரிவில் உள்ள குற்றச்சாட்டுகள் மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்படக்கூடியவையாக இருப்பின் அது தொடர்பில் தண்டனை சட்டக்கோவையின் 113ஆம் அத்தியாயத்தின் கீழ் குற்றச்சாட்டு முன்வைக்க முடியும் எனவும், அப்படியானால் அத்தகைய குற்றச்சாட்டு தொடர்பில் பிணை சட்டத்தின் 13ஆம் அத்தியாயம் பிரகாரம் மேல் நீதிமன்றத்துக்கே பிணை அதிகாரம் இருப்பதாகவும் நீதவான் பசன் அமரசிங்க சுட்டிக்காட்டி பிணைக்கோரிக்கையை நிராகரித்து எதிர்வரும் 28ஆம் தேதி வரை ஹல்லொலுவை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டிருக்கிறார். இதனைவிட எதிராக போலீசார் மற்றொரு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அரசு அதிகாரி ஒருவரின் சட்ட ரீதியான கட்டளையை மீறியமை தொடர்பில் அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதன்படி அது குறித்து தான் நிரபராதி என ஹல்லொலுவ தெரிவித்த நிலையில் அந்த வழக்கில் அவரை 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பிணையில் விடுவித்த நீதிமன்றம் அவ்வழக்கை எதிர்வரும் செப்டம்பர் 18ஆம் தேதி விசாரணைக்கு ஒத்திவைத்து சாட்சியாளர்களுக்கு அறிவித்தல் அனுப்ப இவ்வாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது என்பதுவே இந்த தகவலாக அமைய பெற்றிருக்கிறது.